பாலஸ்தீனியர்களை மெதுமெதுவாக கொல்லும் இஸ்ரேலின் கழிவுப் பொருட்கள். காசாவில் மீண்டும் இஸ்ரேல் தாக்குதல், பலர் பலி. கிளர்ச்சியாளர்களால் கைப்பற்றப்பட்டுள்ள சிறிய நகரம் மீள கைப்பற்ற அரச படைகள் நடவடிக்கை. பிரதமர் நெதன்யாகு மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கேலண்ட் ஆகியோருக்கு ஐசிசி கைது வாரண்ட். படகு கவிழ்ந்து விபத்து, நூறுக்கும் மேற்பட்டோர் மாயம், பலர் பலி. சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் புதிய சட்டம் நிறைவேற்றம். கடந்த மூன்று நாட்களாக இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தாக்குதல் நடத்தி வருகின்றது என கிஸ்புல்லா தலைவர் நைம் காசிம் தெரிவித்துள்ளார். இன்று என்ன நடக்கிறது என்பது உட்பட லெபனான் குடிமக்கள் மீது துப்பாக்கிச் சூடுகளிலிருந்து லெபனான் கிராமங்களை நோக்கி செல் வீசும் மெர்காவா டாங்கிகள் வரை லெபனான் அரசியல் வாழ்க்கையில் அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியாக தனது குழு மேலும் ஒருங்கிணைக்கப் போகிறது என்பதை தெளிவாக கூறியுள்ளார். இது மேலும் நிச்சயமாக கிஸ்புல்லாவின் எதிர்கால பாத்திரம் மற்றும் அது ஒரு பிராந்திய வீரராக தொடரப்போகின்றதா அல்லது அதன் லெபனான் கட்டமைப்புக்குள் திரும்பப் போகிறதா என்பது குறித்து ஒரு பெரிய கேள்வியை எழுப்பியுள்ளது. இந்த நிலையில் இடம்பெயர்ந்த லட்சக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் மத்திய காசாவில் மோசமான சுகாதார நிலையில் வாழ்கின்றனர். இஸ்ரேலிய ராணுவத்தின் பாதுகாப்பான பகுதிகள் என்று அழைக்கப்படுபவை கடுமையான கூட்ட நெரிசலால் குப்பைகள் மற்றும் கச்சா கழிவுகளால் நிரப்பப்பட்டுள்ளன. பசிக்கும் குண்டுகளுக்கும் இடையில் இந்த குப்பை குவிப்பு பாலஸ்தீனியர்களையும் மெதுவாக கொன்று வருகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தெற்கு லெபனானில் வசிப்பவர்கள் போர் நிறுத்தம் இருந்த போதிலும் மேலும் அறிவிப்பு வரும் வரை டஜன் கணக்கான கிராமங்களுக்கு திரும்ப வேண்டாம் என்று இஸ்ரேலிய ராணுவம் எச்சரித்துள்ளது. சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட அறிவிப்பில் ஒரு ராணுவ செய்தி தொடர்பாளர் குடியிருப்பாளர்கள் தாயகம் திரும்ப முயன்றால் இஸ்ரேலிய படைகளால் தாக்கப்படும் அபாயம் இருப்பதாக கூறியுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலிய ராணுவம் முற்றுகையிடப்பட்ட பகுதி முழுவதும் சமீபத்திய மணி நேரங்களில் பல தாக்குதலை நடத்தியுள்ளது. குறித்த தாக்குதலில் குறைந்தது பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. பிரதமர் நெதன்யாகு மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கேலண்ட் ஆகியோருக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிறப்பித்த கைது வாரண்டுகளுக்கு எதிராக இஸ்ரேலின் மேன்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட வேண்டும் என்று கரீம்கான் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் நேரடியாக மேல்முறையீட்டு அறைக்கு ஒரு சவாலை தாக்கல் செய்தது. அதேபோல் ஐசிசியின் விசாரணைக்கு முந்தைய அறைக்கு மற்றும் ஒரு முறையீடு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் இஸ்ரேலின் சட்டக்குழு ஐசிசியின் விசாரணை மற்றும் வாரண்டுகள் நடைமுறை ரீதியாக பிழையானவை என்று வாதிட்டது. மேலும் மேன்முறையீட்டு செயற்பாட்டின் போது வாரண்டுகளை இடைநிறுத்துமாறு கோரியது. ஆனால் வெள்ளிக்கிழமை ஐசிசியின் இணையதளத்தில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் நீதிமன்றத்தின் தலைமை வழக்கறிஞர் கான் மேன்முறையீட்டு அறைக்கு இஸ்ரேலின் சவால் ரோம் சட்டத்தின் கீழ் அவ்வாறு செய்வதற்கான அளவுகோல்களை பூர்த்தி செய்யவில்லை என்றும் நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் வாதிட்டார். இதற்கிடையில் பிடியாணைகளை இடைநிறுத்துவதற்கு எந்த அடிப்படையும் இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார்.
சிரியாவின் இரண்டாவது பெரிய நகரமான அலெப்போவின் ஒரு பகுதியை அந்த நாட்டில் உள்ள கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளனர். பிரித்தானியாவை தளமாக கொண்டு இயங்கும் மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு ஒன்று இதனை உறுதிப்படுத்தியுள்ள நிலையில் குறித்த நகரத்தில் ஐம்பது சதவீதமான பகுதியை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளனர். இது சிரியாவில் பல ஆண்டுகளாக இடம்பெறும் அரசு எதிர்ப்பு தாக்குதல்களில் மிகப்பெரிய தாக்குதலாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த பகுதியை மீள கைப்பற்றுவதற்கு அரச படைகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகிலேயே முதன்முறையாக பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் உள்ளிட்ட சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் புதிய சட்டத்தை ஆஸ்திரேலிய அரசு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதேவேளை சிறுவர்கள் உள்நுழைவதை தடுக்காவிட்டால் சம்பந்தப்பட்ட சமூக வலைதளங்களுக்கு முப்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டம் சோதனை முறையில் வரும் ஜனவரி மாதம் அமுல்படுத்தப்படவுள்ளது. இது முழுமையாக நடைமுறைக்கு வர ஒரு வருடம் ஆகலாம் என்று கூறப்படுகிறது. பிரான்ஸ், அமெரிக்காவின் சில மாகாணங்களில் பெற்றோரின் அனுமதியின்றி சிறார்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்தும் சட்டங்கள் இயற்றப்பட்டுள்ளன. ஆனால் உலகிலேயே முதன்முறையாக ஆஸ்திரேலிய அரசுதான் சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் புதிய சட்டத்தை நிறைவேற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நைஜீரியாவின் வடக்கு பகுதியில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு நைஜர் ஆற்றில் சென்று கொண்டிருந்த படகு திடீரென கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. கோகி மாகாணத்திலிருந்து அண்டை மாநிலமான நைஜர் நோக்கி சென்று குறித்த படகில் இருநூறுக்கும் அதிகமானோர் பயணித்த நிலையில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. தகவல் அறிந்து உள்ளூரை சேர்ந்த டைவிங் குழுவினர் விரைந்து சென்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் மீட்பு பணியின் போது இருபத்தி ஏழு பேர் சடலமாக மீட்கப்பட்டனர். ஏனையோர் மாயமாகியுள்ளதாகவும் மாயமானவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற நிலையில் பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. இந்த நிலையில் விபத்துக்கான காரணம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. toronto வில் கடுமையான பனிப்பொழிவு குறித்து கனடிய சுற்றாடல் திணைக்களம் எச்சரிக்கை அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில், குறிப்பாக வடக்கு toronto வில் அதிகளவில் பனிப்பொழிவு நிலையை அவதானிக்க முடியும் என்றும் இன்றிரவு சுமார் முப்பது சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு நீடிக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பனிப்பொழிவு தொடர்பில் சில பகுதிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. toronto வின் சில பகுதிகளில் நாளைய தினமும் இந்த பனிப்பொழிவு நிலையை அவதானிக்க முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான fengal புயல் நேற்றிரவு பதினோரு மணியளவில் திருகோணமலைக்கு வடக்கே சுமார் முன்னூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் காங்கேசன்துறையிலிருந்து வடகிழக்கே இருநூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது மேற்கு திசையில் வடமேற்கு நோக்கி நகர்ந்து வட தமிழகம், புதுச்சேரி கடற்கரையை இன்று மாலை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன்படி நாட்டின் வானிலையில் இந்த அமைப்பின் தாக்கம் படிப்படியாக குறைந்து வருவதாக திணைக்களம் இன்று காலை தெரிவித்துள்ளது.
சாதனை படைக்க வயது தடையில்லை என்பதை கனடாவை சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பது வயதான பெண்மணி நிரூபித்து காண்பித்துள்ளார். கனடாவை சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பது வயதான டொனாஜின் வயில்டின் கடந்த வாரம் அறுபது நிமிடங்களில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து புஷ் அப்புகளை முடித்து தனது இரண்டாவது உலக சாதனையை படைத்துள்ளார். ஒவ்வொரு புஷ் அப்பிற்கும் புஷ் அப்பின் அடிப்பகுதியில் தொன்னூறு டிகிரி முழங்கை வளைவு மற்றும் மேலே தள்ளும் போது முழுக்கை நீட்டிப்பு தேவை என்கின்ற நிபந்தனைகளுடன் டோனாஜின் இந்த சாதனையை படைத்துள்ளார். டோனாஜின் வயில்டின் ஏற்கனவே புஷ் அப்பில் உலக சாதனை படைத்திருந்தார். இது தொடர்பில் அவர் கூறுகையில், நான் மிகவும் மகிழ்ச்சியாக உணர்கின்றேன். நான் என்னை வலுவாக உணர்ந்தேன். அடுத்த பதினேழு நிமிடங்களில் அதிக எண்ணிக்கையிலான புஷ் அப்களை முடிக்க இலக்கு வைத்துள்ளேன் என்றார். இந்த நிலையில் அவருக்கு பன்னிரண்டு பேர குழந்தைகள் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.